ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முருகனுக்கு காவடி காவடி எடுப்பது ஏன், அதை தவிர வந்து பால் குடம்லாம் எடுக்கிறாங்க இல்லையா, இது வந்து ஏன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இன்றைக்கி தைப்பூசம். இந்த தைப்பூசத்தில் வந்து எல்லாருமே பால் குடம் காவடிலாம் எடுக்கிறாங்க. இது ஏன் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முருகர் வந்து பூச நட்சத்திரம் இல்லையா, அந்த பூச பூசன்றது வந்து ராகு கர்மா. ராகு வந்து பால்லாம் குடிக்குன்றதுனால ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் பார்க்கும்போது, அதாவது பால்லாம் புத்துக்கு வாக்குறதெல்லாம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால் முருகருக்கு பால் அபிஷேகம் பண்ணுறாங்க. அதை தவிர பார்க்கும்போது முருகர் வந்து சிவனுடைய நெற்றிக்கண்லேருந்து நெருப்புலேருந்து பிறந்தவர் ச முருகர். ஜென்ரலாகவே வந்து பார்க்கும்போது மேஷமும் விருச்சிகமும் செவ்வாய் வந்து அதிபதினு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கோவத்தோட உச்சத்தில் இருக்கும் இது ரெண்டுமே வந்து. அதனால தான் வந்து பால் குடத்தை எடுத்து பால் வந்து முருகருக்கு அபிஷேகம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவர் குளிர்ச்சியாகி நம்மளுக்கு வேண்டிய வரங்கள்லாம் கொடுப்பாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. இதை மட்டும் நம்ம பால் அபிஷேகம் பண்ணிட்டா குளிர்ச்சி ஆகிட மாட்டார். நம்ம வந்து கரெக்டாக நம்மளோட நியாயமான கோரிக்கைகளுக்கு அந்த விஷயத்த முருகர் ரொம்பவே ஃபாலோ பண்ணுவார். முருகருக்கு வந்து நியாயமான விஷயத்த ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக அந்த கோரிக்கைகள் நிறைவேறும். நியாயம் இல்லாத விஷயத்த முருகர் செய்ய மாட்டார். அதே மாதிரி இந்த அவருடைய உஷ்ணத்தை தணிக்கிறதுக்காக தான் இந்த பால் குடம்லாம் எடுத்து அவருக்கு அபிஷேகம் பண்ணுறோம். அதே மாதிரி அவருக்கு விரதம் இருந்து பண்ணும்போது விரதத்தோட பலன் என்னன்றதை ஒரு தனி வீடியோவாகவே நான் போட்டிருக்கேன், அதில் போய் பாருங்கள். விரதம் எதுக்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, விரதம் இருந்தால் தானா அப்படின்றது எதுக்காக இருக்கணுன்றதை ஒரு தனி வீடியோவாகவே போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது காவடி எடுப்பது ஏன், அதுதான் தலைப்பாகவே வச்சுருந்தேன் இல்லையா. முருகனுக்கு காவடி எதுக்காக எடுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு ஒரு புராண கதை ஒன்று இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அகஸ்திய முனிவருடைய சீடர்களில் ஒருவரான இடும்பன் ஒருத்தர் தான். அவன் வந்து பார்த்திங்கன்னா அவனை கூப்பிட்டு தனக்கு வந்து வழிபோக்குக்காக, அதாவது வழி பாதுகாப்புக்காக கந்தமலையும் சிவசக்தி சுரூபமான சிவகிரி கந்தகிரி என்னும் இரு சிகரங்கள், அதாவது மலையை கொண்டு வரும்படி கூறினார் அகஸ்திய முனிவர் இடும்பங்கிட்ட. அகஸ்தியரோட கட்டளைக்கு இணங்க இடும்பனும் கைலை சென்று இவ்விரண்டு மலைகளையும் இருபுறமும் தொங்க காவடி மாதிரி கட்டி எடுத்து கொண்டு வந்தான். இதை பார்த்த முருகர் வந்து இவ்விரண்டு மலைகளையும் வந்து திருவாவின்குடியில் வந்து நிலைபெற செய்யணுன்றதுக்காகவும் இடும்பனுக்கு அருளணும் அப்படின்றதுக்காகவும் விரும்பி ஒரு திருவிளையாடலை நிகழ்த்தினார். இடும்பனும் ரொம்ப தூரம் தூக்கிட்டு வந்ததுனால முடியலன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி உட்கார்றாரு. அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுத்து முடித்ததுக்கப்புறம் தூக்குறாரு. அந்த ரெண்டு மலையும் வந்து தூக்கவே முடியல. அப்போது சுற்றி முற்றி பார்க்குறாரு. அப்போ எதிர்க்க ஒரு சிவகிரியின் மேல் ஒரு சிறுவன் வந்து கோவணத்தோட கையில் தண்டாயுதம் நிறுத்துக்கொள் தண்டாயுதத்தோட நிற்கிறத பார்க்குறாரு. இதை பார்த்த இடும்பன் வந்து அங்கே நிற்காத, கீழே இறங்கி வா அப்படின்னு சொல்லி மலையிலேருந்து கீழே இறங்கும்படி கெஞ்சி கேட்குறாரு, வேண்டினார். ஆனால் வந்து அந்த சிறுவன் வந்து இல்லை, இந்த மலையை வந்து தனக்கே சொந்தம் என்று உரிமை கொண்டாட கோபமுற்ற இடும்பன் வந்து அச்சிறுவனை தாக்கிறதுக்கு முயற்சி செய்கிறார். அப்போ முயற்சி செய்யும் போது அச்சிறுவனை வந்து முருகர் வந்து இது பண்ண கையை காமிக்கிறாரு. உடனே வந்து அந்த வேர் மர மரம் வந்து எப்படி சாஞ்சி கடகடன்னு ஓடுமோ அந்த மாதிரி வந்து ஓடி போய் ஒரு இடத்துல விழுறாரு இடும்பன். இதை வந்து ஞான திருஷ்டியில் அகஸ்தியரும் புரிஞ்சுக்கிறாரு. உடனே வந்து இடும்பனும் மனைவியுடன் சென்று கேட்க முருகன் வந்து இடும்பனுக்கு அருள் புரிகிறாரு. அருள் புரிஞ்சதும் இல்லாமல் தனது வந்து காவல் தெய்வமாக நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு சொல்கிறார். இதே மாதிரி இடும்பன் மாதிரியே வந்து எல்லாரும் வந்து யாரெல்லாம் வந்து காவடி எடுத்து அந்த காவடியில் வந்து சந்தன காவடி, பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடின்னு இந்த மாதிரி அபிஷேக பொருட்களெல்லாம் வந்து எடுத்துன்னு வந்து எனக்கு அபிஷேகம் பண்ணுறீங்களோ உங்களுக்கு வந்து நான் வந்து எல்லா வித சகலவித சௌபாகியமும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி முருகர் வந்து வாக்களிக்கிறார். யாருக்குன்னா இடும்பன்கிட்ட வாக்களிக்கிறார். அதனால தான் இன்றைக்கும் பார்த்திங்கன்னா பக்த கோடிகள்லாம் வந்து முருகனுக்கு வந்து காவடி எடுத்து வந்து வழிபட்டு முருகனை வந்து வழிபட்டு செல்கின்றாங்க. இந்த தைப்பூச தண்ணிக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் காவடி அது மாதிரி காவடி எடுத்தாலும் சரி, பால் அபிஷேகம், அதாவது பால் குடம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யும் போது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி பௌர்ணமியும் சேர்ந்து வந்திருக்கு. ஜென்ரலாகவே அப்படி தான் வரும், எப்போவாவது மாறி வரும். ஆனால் இன்றைக்கி சேர்ந்து வந்திருக்கு. இன்றைக்கி முருகனை வழிபட்டு முருகனோட அருளை எல்லோரும் பெறணும்னு வேண்டிக்கிறேன்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு விரோகரா. இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நம சிவாய.